ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீக்கங்காய் தோல் வச்சு ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னி நம்ம எப்பவும் செய்கிற மாதிரி இல்லாமல் இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட் வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பொருள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பீக்கங்காயில் இருக்கிற மேல் தோலை எல்லாம் சீவிட்டு நீங்கள் தனியாக எடுத்துக்கோங்க. காய் தனியாக நம்ம என்ன வேணாலும் டிஷ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பீக்கங்காய் தோலை நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். வதக்கிறதுக்காக ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இந்த தோலை போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கும் போது அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. ரொம்ப ஹையாக வச்சோம் அப்படின்னா தோல் வந்து ரொம்ப கருகிடும். அது மட்டும் இல்லாமல் கலரும் வந்து மாறாமல் நம்மளுக்கு தோலும் வந்து நல்லா வதங்கி வந்துடும். அதுக்காக அடுப்பை வந்து சிம்மில் வச்சே வதக்கிக்கோங்க. இப்போ இந்த தோல் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துருச்சு. கொஞ்சம் லைட்டாக கலர் மாறினா போதும், நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மாறினதுக்கப்புறமா இப்போ நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அதே கடாயில் நம்ம தேவையான பொருள்லாம் போட்டு வதக்கி எடுத்துக்க போகிறோம். மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு பச்சை கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், கூடவே காரத்துக்கு தேவையான அளவு மிளகா, அடுத்து சீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இது எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பருப்பு வறுபட்டு கலர் மாறினதுக்கப்புறமா பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தா சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் ஒரு 2 வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறமா இது கூட இப்போ நம்ம கருவேப்பிலை தலையும் கொத்தமல்லி தலையும் சேர்க்க போகிறோம். இன்னொரு பொருள் எக்ஸ்ட்ரா சேர்த்து செய்கிறேன்னு சொன்னது பார்த்தீங்க அப்படின்னா கொத்தமல்லி தழை தான். இந்த தழை சேர்த்து இந்த சட்னி அரைச்சி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மாமூலாக நீங்கள் இதை சேர்க்காம அரைக்கிறதுக்கும் சேர்த்து அரைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது சும்மா ஒரு வதக்கு வதக்குனதுக்கப்புறமா இது கூட இப்போ நம்ம புளி சேர்த்துக்கலாம். புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு சேர்த்துக்கோங்க. மல்லித்தழை சேர்த்ததுக்கப்புறமா அதிகமாக வதக்க வேண்டாம். அடுத்து தேங்காய் துருவல் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது ஒரு பெரட்டு பெரட்டுனதுக்கப்புறமா இது கூட நம்ம வதக்கி வச்சிருந்த பீக்கங்காய் தோலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஆற வச்சிடலாம். இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மோஸ்ட்லி இந்த சட்னிக்கு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி அதிகமாக சேர்க்காம நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஆறுனதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ இதை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பீக்கங்காய் தோல் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாவது நர நரன்னு தான் இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைக்கிறதுனால உங்களுக்கு அப்படி கொஞ்சம் நைஸாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கெட்டியான பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.